காலபுருஷனுக்கு நான்கு, தாய்க்கும் சேய்க்கும் மிகவும் தொடர்புள்ள பாவம், மிகவும் தொடர்புள்ள லக்கணம், மிகவும் கண்மூடித்தனமாக இருக்கக்கூடிய பாசங்கள். இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படை இல்லாம போய் எதை எதையோ நம்ம பேசிட்டு இருந்தோம்னா நிறைய கேட்டாங்க, ஐயா வித்தியாசமா சொல்லுங்க ஐயா, வித்தியாசமா சொல்லிட்டு இருக்கிறீங்களே, கொஞ்சம் உள்ளதை உள்ளபடி சொல்றீங்க, அதை கொஞ்சம் இன்னும் வித்தியாசமா சொன்னா ரொம்ப சிறப்பா இருக்குங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப கடக லக்கணம் கடக ராசி, கடக லக்கணம் கடக ராசி, கண்டிப்பா கடக லக்கணம் கடக ராசியில இருக்கவங்க பாசத்துக்கு மிஞ்சினவங்க கிடையாது. பாசத்திலேயே மோசத்தை போயிடுவாங்க, வாழ்க்கையவே இழந்துடக்கூடிய ராசி தான் கடக ராசி. தாய்க்காகவும் சேய்க்காகவும் மாறி மாறி சண்டை போடக்கூடிய ராசி கடகராசி. ஏன்னா தாய் அது பாருங்க, சித்திரை வைகாசி ஆணி ஆடியில வந்து முடியுது. ஆடியில முடியல, தட்சணாயனம் பிறக்குது, உத்தராயணம் முடியுது ஆணில. சரராசி பாருங்க, சரராசி ஒரு கடகராசிக்காரன் யாரா இருந்தாலும் சரி, கடகத்துல கடகலக்கணம் கடகராசிக்காரவங்க ஒரு முறையாவது அஞ்சாவது படிச்சுட்டேன் ஆறாவதுக்கு ஹாஸ்டலுக்கு போறேன், எட்டாவது படிச்சுட்டேன் ஒன்பதாவதுக்கு ஹாஸ்டலுக்கு போறேன், பத்தாவது படிச்சுட்டேன் பதினொன்னுக்கு ஹாஸ்டலுக்கு, இப்படி சொல்லாம இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா சொல்லுவாங்க, உறுதியா சொல்லுவாங்க. சரசரமா போறோம். என்ன சுந்தர் நிக்கிறீங்களா, இருக்கிறீங்களா சுந்தர் அப்படின்னு கேட்டோம்னா இப்பதான் இருந்தா ஆளை காணா. அது சரத்துக்குரியது, அது சரத்துக்குரியது. செயினை கட்டி வச்சால் நிக்காது. கடகத்துல குரு உச்சம், கடகத்துல குரு உச்சம், செவ்வாய் நீச்சம். பார்த்தீங்களா? செவ்வாய் நீச்சம்னு சொல்லக்கூடாது. ஏற்கனவே அந்த வீடு யார் வீடு, அந்த வீட்டுல எத்தனை நட்சத்திரம் இருக்குது? புனர்பூசம் பூசம் ஆயில்யம். புனர்பூசம் பெரிய குரு, பூசம் வில்லாதி வில்லாதிக்கு குரு சனீஸ்வரர். புனர்பூசம் பூசம் ஆயில்யம் சொல்லவே வேண்டாம். எந்த இடத்துல அடிச்சா எங்க விழுகு அப்படிங்கிறத இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு ஆயில்யம். அப்ப மூணு நட்சத்திரங்களும் எப்படி இருக்காங்க பாத்தீங்களா? மூணு பேர்த்துட்டு யாரும் போக முடியாது. அப்படிப்பட்ட நட்சத்திர அதிபதிகள் சேர்ந்த இடம் பூசம். அங்கே குரு உச்சம், செவ்வாய் நீச்சம். செவ்வாய் நீச்சம்னு சொல்ற நீச பங்க ராஜ யோகம், நீச பங்க ராஜயோகம். கடகமோ சரராசி, சரலக்கணம் சரராஜ். ஒருவன் சரலக்கணம் சராசியா இருக்கக்கூடியவன் எந்த காலத்திலையும் அவன்கிட்ட நம்ம தோக்க முடியாது, பாசத்துல தோக்க முடியாது.
சரலக்கணம் சராசிக்காரன்ட்ட பாசத்தை தோக்க முடியாது, தாய்கிட்ட தோக்க முடியாது. தாய் செய் எப்போதுமே இன்னைக்கு சண்டை அடுத்த மாட்டேன் அப்படித்தான் வரும். அவ்வளவு பாசத்தோட இருப்பாங்க. ஒரு முறையாவது வெளிநாடு, வெளி உலகம். சில தாய்மார்கள் பாருங்க, வெளி உலகம் தெரியாமையே வளர்ப்பாங்க. அது எதிர்காலத்துல போய் சிக்கல்ல முடியும். அப்ப கடக லக்கணம் கடகராசி சரலக்கணம் சரராசி, எங்க வேணாலும் வெளிநாடு போய்த்தே ஆகணும். ஒரு வீட்டுல இருந்து வீட்டுல வந்து பெரிய அரண்மனையே கட்டியிருந்தாலும், உள்ளூர்ல வீடுன்னா உள்ளூர்ல அரண்மனையே கட்டியிருந்தாலும் அவங்க எங்க ஒரு குடிசையில வெளிநாட்டுல ஒரு குடிசையில வாழக்கூடியவங்க. குடிசை மீன்ஸ் ஒரு ரூம் எடுத்து தங்கக்கூடியவங்க, குடிசை மீன்ஸ் ஒரு வீடு எடுத்து தங்கக்கூடியவங்க. அப்படித்தான் இங்க போய் வாழக்கூடியவங்க. அவங்களுக்கு வேண்டிய தொழில் கண்டிப்பாக வெளிநாட்டுக்குரியது, வெள்ளை சம்பந்தப்பட்டது, ஜவுளி சம்பந்தப்பட்டது, மருத்துவ சம்பந்தப்பட்டது, மருத்துவத்துல ஆயுர்வேதம் சம்பந்தப்பட்டது, சித்த சம்பந்தப்பட்டது, அறிவு ஆராய்ச்சி அறிவு சம்பந்தப்பட்டது, கற்பனை திறன் அதிகம் அவங்களுக்கு. மனோகரன் ஆட்சி பெற்ற இடம், மனோகரன் ஆட்சி பெற்ற இடம் கடகம். அதனாலதான் அதுக்கு கடக லக்கணம் கடகராசிக்காரர்கள் யாரும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா அது ஏற்கனவே ரெண்டாம் இடம் யார் இடம் பாருங்க. கடகலக்கணம் கடகராசிக்கு ரெண்டாம் இடமும் பன்னெண்டையும் பாருங்க. ரெண்டாம் இடம் சூரியனுக்குரிய இடம். அப்ப வாக்கு சுத்தமா இருக்கும். வாக்கு அதிபதி மிகவும் பிரயோகப்படுத்தக்கூடியதா இருக்கும். அவங்க சொல்ற சொல்லெல்லாம் அப்படி இருக்கும், வார்த்தைகள் தெளிவா இருக்கும். அதான் கடகத்தினுடைய சிறப்பு, கடகலக்கத்தினுடைய மதிப்பு. சும்மா அரைச்சமாவே அரைக்க கூடாது. நல்லா சொல்றீங்க அப்படின்னு நீங்க சொல்லணும், உள்ளது சொல்றீங்கன்னு சொல்லணும். அப்ப மேற்கொண்ட தொழிலை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க தசா பத்தியே பார்த்துக்கோங்க, என்ன நட்சத்திரங்கிறத பார்த்துக்கோங்க. புனர்பூசமா குரு சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போங்க, பூசமா முருகன் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போங்க, ஆயில்யமா பெருமாள் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போங்க, இல்ல எல்லா தேவர்களும் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துக்கு போங்க, எல்லா தேவர்களும் கூடிய திருப்பரங்குன்றத்துக்கு போங்க. முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அருள்மிகு தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியுடைய திருமணத்தை வைபவத்தை பார்க்கக்கூடிய வந்தவங்க யாரு? ஆஞ்சநேயர். யாரு? சனீஸ்வரர். திருப்பரங்குன்றத்தை சாதாரணமா நினைக்காது. திருப்பரங்குன்றம் போயிட்டா நீங்க எல்லா வைகுண்டம் மட்டும் இல்ல, சத்தியலோகம் மட்டும் இல்ல, வைகுண்டம் இல்ல, கைலாயம் இல்ல, எல்லாத்துக்கும் போனது மாதிரிதான். மூன்று லோகத்துக்கும் போன பலன் கிடைக்கும். அது மாற்று கருத்து அல்ல. கடகத்திற்கு தயவு செய்து அம்பாள் வழிபாடு நீங்க பண்ணிக்க. அடிக்கடி நான் சொல்லுவேன், அம்பாள் வழிபாடு பண்ணிக்க. வாராகிய குறிப்பா வழிபடும்.